வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக்கின நிர்வாகிகள் கூட இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக்கி என்னதான்ப்பா பண்ணுறாரு அவர்? நம்ம நிறைய நிர்வாகிகள் மாவட்டந்தோறும் ஒரு புகார்கள் கொடுக்குறோம், அந்த நிர்வாகிகள் மேலே நடவடிக்கை எடுக்கலை. சரி, இப்போ கட்சியை வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க பாஜக. மாநில தலைவர் அண்ணாமலை ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்துத்துவா ஒரு மதம் கிடையாது, அது ஒரு வாழ்வியல் முறை அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு யார் பதில் கொடுக்கணும்? கட்சியில் இருக்கிற பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி தேர்வு செய்யப்பட்ட எடப்பாடி பழனிசாமி தான் முதல்ல கண்டன அறிக்கையை கொடுக்கணும். அவங்க எல்லா மதத்துக்குமான தலைவர், எல்லா மதத்தையும் சமமாக ப பாவிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் பேசவே பயப்படுறாரு. பாஜகவை எதிர்த்து அவர் ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு பயமாக இருக்குது அவருக்கு. நியாயப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி தான் இதுக்கு முதல்ல கண்டன அறிக்கையை கொடுத்துருக்கணும். சசிகலா கொடுத்துட்டாங்க. இது மாதிரி ஜெ ஜெயலலிதா வந்து இது மாதிரி ப பேசாதீங்க, இந்துத்துவ தலைவர் கிடையாது, அவங்க இந்து மதத்தை ஃபாலோ பண்ணாங்களே தவிர அவங்க எல்லா மதத்துக்கும் சமமானவங்க அப்படின்னு சொல்லி சசிகலா கண்டன அறிக்கையை தெரிவிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தெரிவிக்கணுமா வேணாமா? கட்சியில் பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு சொல்லி செஞ்சவர் சொன்னவர், நிர்வாகிகளுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து இப்படியெல்லாம் வந்தவர் ஏன் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கோபம் எல்லா தொண்டனுக்குமே இருக்குது. தொண்டர்கள் மூலமாக பொதுச் செயலாளர் தேர்வு பண்ண தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தா இந்நேரம் அந்த பொதுச் செயலாளர் கண்டிப்பாக வந்து பேசியிருப்பாங்க. அண்ணாமலைக்கு எதிராக பேசியிருப்பாங்க, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராக பேசியிருப்பாங்க. இந்துத்துவ தலைவர் தான், எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது, அவங்க கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மை தான். அதுக்கான மாலை முரசில் அன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து நிறைய சமூக வலைதளங்கள் வந்துட்டுருக்கு, அதெல்லாம் உண்மை தான். ஆனால் இந்துத்துவ தலைவர்னு எங்கள் தலைவரை சொல்லாதீங்க அப்படின்னாவது எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பதில் சொல்லாமல் ஜெயக்குமாரை விட்டு பேச விட்றாரு. இது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ ஜெயகுமார் பொதுச் செயலாளரா? கட்சியோட பொதுச் செயலாளரா? ஏன் இப்போ எந்த இடத்துல பொதுச் செயலாளர் பேசணுமோ அந்த இடத்துல பேசணும்ல. அந்த இடத்துலலாம் நான் பேச மாட்டேன். அதுவும் குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக நான் பேசவே மாட்டேன். பேசினேன்னா அவ்வளோதான், எனக்கு பழைய கேஸெல்லாம் தூக்கி தோண்டி எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குல்ல. பயமாக இருந்தால் அப்புறம் எங்கள் கட்சியை எப்படி வழி நடத்துறது? இந்த கட்சியை அதிமுகவை பாஜகட்ட போய் அடகு வைக்கிறதுக்கான முயற்சி தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள் எல்லாமே ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ அமைதி எதுக்கு? ஒரு ஜெயலலிதாவை வந்து திட்டுறாங்க அப்படின்னு சொன்னப்போ உடனே இப்போ பொங்கலை ஒரு மாதம் கழித்து தான் எரிமலை உள்ளே இருக்கிற எரிமலை வெடிச்சு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணுமேன்னு சொல்லி பாஜகட்ட இருந்து அண்ணாமலை எங்கள் கட்சி தலைவர் அவதூறாக பேசுகிறாங்கன்னு சொல்லி வெளியே வந்தீங்க. இப்போ பேசுகிறாங்க, இந்துத்துவ தலைவர்னு பேசுகிறாங்க. உங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன செஞ்சுருக்கணும்? பொங்கியிருக்க வேணாமா? பொங்கவே மாட்டேங்குதே. பாலாக இருந்தால் பொங்கும், அது வெறும் தண்ணி. அந்த தண்ணியை வச்சு எங்கே பொங்கு பொங்குனா எங்கே பொங்க போகுது? பாஜகவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி பேசவே மாட்டார். பேசு, பேசி பாரு அப்படின்னு சொல்லி பாஜகவினர் சீண்டி சீண்டி பார்க்குறாங்க. நான் பேச மாட்டேனே, நான் எதை சம்மந்தமாக நான் பேச மாட்டேன், எங்கள் ஆள் இருக்கார் ஜெயகுமார் இருக்கார், அவரை விட்டு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெயகுமாரை விட்டு பயங்கரமான ஒரு கண்டன அறிக்கை அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. ஏ அரசியலை விட்டு நான் விலக தயார்னு வேற சொல்கிறார் ஜெயகுமார். கரசேவைக்கு ஜெயலலிதா ஆள் அனுப்புனான்னு நிரூபிச்சிட்டா நான் அரசியலை விட்டு விலகத்தார், சரியான சந்தர்ப்பம். பாஜக வாங்க விவாதத்துக்கு வாங்க, நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னு கூப்பிட்டா விவாதத்துக்கெல்லாம் வரமாட்டேன். நீ பேசு, பேச்சு பேச்சாக தான் இருக்கணும். நீயும் பேசு, நானும் பேசுகிறேன். செய்தியாளர் சந்திப்பில் நீ பேசுகிறதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நீ அரசியல்வாதியாக இருந்தால் நான் உன்கிட்ட வந்து விவாதத்துக்கு வரலாம். நீ அரசியல் வியாதி நீ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறார். தெரியும்ல, விவாதத்துக்கு போய் உட்காந்தோம்னா ஆதாரங்களை அப்படியே அண்ணாமலை எடுத்து போட்டார்னா மனுஷன் ஜெயகுமார் எங்கே போய் ஆதாரத்தை தேடுவார்? கரசேவைக்கு ஜெயலலிதா ஆள் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி கேபி முனுசாமியை சொல்லிட்டு இருக்காருப்பா. உங்களாலே உங்க கூட இருக்கிறவரே, பக்கத்தில் உட்காந்துருக்கவரே அவரே பேசுகிறாரு. அப்படி பேசுகிறவரே ஒன்றுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி என்ன இது பண்ணிகிட்டு இருக்காங்க. கட்சியில் நான் தான் தலைவர், நான் தான் தலைவர், என்னை விட்டால் யாருமே கிடையாது, ஏகப்பட்ட செலவு பண்ணி நான் பொதுச் செயலாளர் ஆகியிருக்கேன், கட்சி ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பல தடவை பல பேருக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்க இந்த மனுஷன் பாஜகவை எதிர்த்து ஒரு வார்த்தை, அண்ணாமலைப்பா மாநில தலைவர், நீங்கள் தானே சொன்னீங்க அவர் வந்து ஒரு மேனேஜர், ஒரு கட்சியோட மேனேஜர் மாதிரி, அவருக்கு ஈக்குவலாக நான் பேச முடியாது, அவர் கூட உட்காந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நான் நடத்தவே முடியாது அப்படின்லாம் சொன்னீங்களே. இன்னைக்கு அவர் கேட்குற கேள்வி, ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த ஒரு விஷயத்துக்காவது எடப்பாடி பழனிசாமி வாயத்தரப்பா அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் கொந்தளிக்கிறாங்களே மாவட்டம் முழுவதும், தமிழ்நாடு முழுவதும். எங்கே புரியுது எடப்பாடி பழனிசாமிக்கு? நான் கட்சியோட பொதுச் செயலாளர், நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் ரெட்டையிலை கையெழுத்து போடுவேன், நான் தான் வந்து பதவி கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிகிற இந்த மனுஷன் ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு குழப்பத்தில் எல்லாருமே அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க. அதே சமயத்தில் ரிசல்ட் வரட்டும், வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கிறாரு. எங்கேயாவது நம்ம வாக்கு சதவீதத்திலையும் வெற்றி பெறுறதுலையும் பயங்கரமாக போயிட்டோம், பின்னடைவு சந்திச்சிட்டோம் அப்படின்னம்னா பாஜகவை எதிர்த்து நிற்கிறது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி காத்திருக்கிறார், அமைதி காக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தலைவியை பற்றி, அதிமுகவோட கட்சி தலைவியை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் கொந்தளிக்கிறாங்க. எடப்பாடிக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அவருக்கு பயம், பாஜக எதிர்த்தோம்னா நம்ம மேலே வழக்கு இலக்கு தொடுப்பாங்க, ரைடு கீடுன்னு வருவாங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் பாஜக மத்தியில் உட்காந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கார். ஜெயலலிதாவை நீங்கள் எப்படி திட்டினாலும், என்ன கட்சியோட பாகிஸ்தான் தீவிரவாத இயக்கத்தோட தலைவின்னு சொன்னால் கூட அவர் அமைதியாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.